தனி ஒருவன் டூ படம் குறித்து மோகன் ராஜா கொடுத்த அப்டேட் எப்போது வரும்? ரீமேக் பட இயக்குனர் என்ற பெயரை சுமந்து கொண்டு கஷ்டப்பட்டவர்தான் மோகன் ராஜா. அந்த பெயரை மாற்ற வேண்டும் என்று தனி ஒருவன் என்ற கதையை இயக்கி தன்னை நிரூபித்தவர்தான் இயக்குனர் மோகன் ராஜா. தனி ஒருவன் படத்தில் ரவி மோகன், nayanthara, அரவிந்த் சாமி என பல நடிகர் நடிக்க கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வெளியானது. வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெற்ற இப்படம் அந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த தமிழ் படங்களில் ஒன்றாக அமைந்தது. தனி ஒருவன் வெற்றியை தொடர்ந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தனி ஒருவன் பாகம் இரண்டு வருவதாக வீடியோவுடன் அறிவித்தனர். மோகன் ராஜா தனி ஒருவன் பாகம் இரண்டு குறித்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் தனி ஒருவன் டூ மீது இவ்வளவு ஆர்வமாக இருப்பதற்கு அனைவருக்கும் நன்றி, எங்களுடைய பெருமைக்குரிய படம் என்று தயாரிப்பாளர் அர்ச்சனா சொல்லிக்கொண்டே இருப்பார். கதையெல்லாம் கேட்டுவிட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு, சரியான நேரம் வரும்பொழுது சொல்லுகிறோம் என்று தெரிவித்துள்ளார்கள். இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.